S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஒரு ஹாட்டான டாபிக்ங்க. காங்கேயம் நாட்டு மாட்டில் ஒன்பது லிட்டர் பால் சாத்தியமா? இதுதாங்க இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு தான் வந்திருக்கு. ஒன்பது லிட்டர் கறவை சொல்கிறாங்க. இது சாத்தியமா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த ஒரு மூணு மூன்றரை நிமிஷம் வீடியோ கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு காங்கேயம் நாட்டின காரி மாடுங்க. இந்த மாடு கண்ணு இனி கரெக்டாக மூணு நாட்கள் ஆகுது. அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அழகிய ஒரு காளைக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல வளமான உயரமான பழைய வர்க்க காங்கேயம் நாட்டு மாடுங்க. அதிக பால் வர்க்கம் கொண்ட நாட்டு மாடாக இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான பால் வர்க்கம்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான மாடுகள் தான் கொடுக்கும். ஸோ இது வந்து அதிக பால் வர்க்கம் கொண்ட மாடு. ஒன்பது லிட்டர் கறவை ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆயிரத்தில் ஒரு மாடு தான் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு ஜெர்சி மாடு கறக்கிற பாலை இந்த நாட்டு மாடு கறக்கும் அப்படின்றாங்க. ஒரிஜினல் மாடு அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. முக்கியமாக கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ரொம்ப சாதுவான மாடு. பொதுவாகவே காங்கேய மாடுனா கறவைக்கு கால் அணைச்சி தான் கறவை கறக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் எல்லாருமே இருப்போம். ஆனால் அது மாதிரி மாடு இந்த மாடு கிடையாதுங்க. உங்களுக்கு ஃபர்தராக வீடியோவும் வரும். கறவைக்கு கால் அணைக்காம தான் கறவை கறப்பாங்க. மாடு எந்த அளவுக்கு சைஸில் இருக்குது பாருங்கள். ஒரு பெரிய வர்க்க மாடு, நல்லா அகலத்தில் நல்லா நீட்டு போக்கில் சரியான சைஸ்லேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு அழகான முகலட்சணங்க. இப்போ வந்து பழைய வர்க்க மாடுகள் எல்லாம் வரதே கிடையாது, ரொம்ப ரேராக வரும். இந்த கொம்பு சீர்லாம் பார்த்தீங்கனாலுமே தெரியும். அதுவும் காரி மாடு வந்து நிறைய நண்பர்கள் வந்து லைக் பண்ணுவாங்க. இது ஒரு நல்ல பால் வர்க்கம் கொண்ட மாடாகவே தெரிவிக்கிறாங்க. நல்லா நரம்போட்டமான மடியமைப்போட ஒரு நாளைக்கு ஒன்பது லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு தற்போதைய சூழலில் இந்த மாடு வந்து மூணு நாட்கள் ஆகுது. தற்போதைய கறவை கறந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு பதினைந்து நாள் கழித்து என்ன கறவை வரும் அப்படின்றது நீங்கள் அசியூம் பண்ணிக்கலாம். இந்த காங்கேயம் நாட்டு மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் மூன்றாம் ஈத்துக்கு கன்று ஈன்றிருக்குங்க. கன்று ஈனி இன்றோடு மூன்று நாட்கள் ஆகுது. அழகிய காளை கன்று ஈன்றிருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கறவைக்கு கால் அணைக்காம தான் கறவை கறப்பாங்க. ரொம்ப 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 சாதுவான மாடுங்க. பூ போல் வரும் கறவை. நாட்டு மாட்டு பால் குடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்பவும் இந்த மாடு வந்து பொருத்தமாக இருக்கும். ஒரு பெரிய பெரிய விஐபி வீட்டுக்கெலாம் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, குடும்ப ஜனக்கட்டை அதிகமாக இருக்கும். அவங்க நாட்டு மாட்டு பால் தான் விரும்பி குடுப்பா குடிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க.
ஏன்னா ஒரு ஐந்து லிட்டர் பால் ஒரு காலையில் வேலைக்கே கொடுக்குது. ஸோ எல்லா ஒரு குடும்பத்துக்கே இந்த பால் ரொம்பவும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு மாடு கறவையில் சந்தேகம் இருந்தால் நேரில் வந்து பாலை கறந்து பார்த்துட்டு நான் சொல்கிற சொல்கிற விலையை அனுசரித்து பேசி நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, அப்படி என்னப்பா இந்த மாட்டுக்கு விலை சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா தொண்ணூத்தைந்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அரிதான மாடாக இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அதிக கறவை திறன் கொண்ட நல்ல ஒரு பால் வர்க்கமான காரி காங்கேயம் நாட்டு மாடாக இந்த மாட்டை வந்து சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா மாட்டோட உரிமையாளர் கால் பண்ணி பேசி சொன்ன தொய் தொண்ணூத்தைந்தாயிரம் விலையை அனுசரிச்சே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.